இதுவரை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு பொது வேட்பாளர் தொடர்பிலே இன்னுமே கூட்டங்களை காணவில்லை. மக்களை எப்படி தெளிவுபடுத்தப் போகிறீர்கள்?
மாற்றம் என்பதை ஒரு சிஸ்டம் சேஞ்சாக பார்க்கிற ஒரு படித்த பகுதி இருக்கு. அது அனுரவை ஆர்வமாக பார்க்கலாம். தமிழரசு கட்சி சொல்வதை கேட்டு ஒரு பகுதி சஜித்தின் பக்கம் போக முடியும்.
இந்த போக்கு என்பது அல்லது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு யாரிடம் நல்ல இந்த நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பை மக்கள் கொடுக்க போகிறார்?
உங்களுக்கு பலமான ஜனாதிபதி இருந்தும் கடந்த ஒரு நாட்டு முழுதும் ஒரு நூற்றாண்டு முழுதும் பேசியும் ஒன்றும் கிடைக்கல. 3-2 பெரும்பான்மையோட வந்தவரும் ஒன்றும் செய்யல, அதுக்கு மேலே பெரும்பான்மையோட வந்தவரும் ஒன்றும் செய்யல.
வாக்குகளை சேகரிக்கக்கூடிய பெரும்பான்மை கட்சிகள் அல்லது பேரினவாத கட்சிகள், அந்த கட்சிகளுடைய வாக்காளர்களை விட இவர் அதிகம் பெற்றால் அது கூட வெற்றி என்று சொல்லப்படுகிறது. ஏற்றுக்கொள்வீர்களா? தொடர்ந்து பேசலாம். இது chakkara viyugam வார்த்தை எனும் வாழ் கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம். சமகாலத்தினுடைய அரசியல் விஷயங்களை ஆய்ந்து கொண்டிருக்கிறோம். அரசியல் ஆய்வாளர் திரு லாந்தன் இந்த பொது கட்டமைப்பு சார்ந்து பல விஷயங்களை நகர்த்தி கொள்ளக்கூடியவர். சில விடயங்களை இந்த பத்திரிகையிலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எதிர் விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் இயலாமைகளை வெளிப்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சில பத்தி எழுத்துக்கள் மூத்த ஊடகங்களால் எழுதப்படக்கூடிய சில விடயங்களில் கூட காட்டமான விடயங்கள் சுட்டி காட்டப்படக்கூடியதாக இருந்தது. பொது வேட்பாளர் விடயத்திலே அந்த தரப்பினுடைய காட்டிலே நல்ல மழை, வெள்ளம் போடும் நிலைமை, வாக்கு மழை அல்ல, வாக்கு திரட்ட முயற்சிக்கான நிதி திரட்டலுடைய நல்ல மழை ஏற்கனவே 8 மில்லியன் ரூபாய் வரை வந்தது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். உண்மையிலே இந்த விடயத்தினுடைய பின்னணிகள் அல்லது அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அதிகமானவர்கள் இதை வைத்துத்தான் இப்போது பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இயலாத தரப்புகள் அல்லது தேர்தலிலே தோற்றக்கூடிய தரப்புகள், ஒன்றுமே செய்ய முடியாத தரப்புகள் எல்லாம் சேர்ந்து எடுத்துடக்கூடிய ஒரு முயற்சி என்று கூட விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. அதுக்கு பின்புலமாக இந்த பணம் இருக்கிறது, அதுவும் புலம்பெயர் தேச பணம் இருக்கிறது என்ற விடயம் சொல்லப்படுகிறது. உண்மையான தெளிவுபடுத்தல் என்ன?
இது ஜனாதிபதி தேர்தல் என்பது தென்னிலங்கை வேட்பாளர்களை பொறுத்த வரையிலும் பல கோடிகள் புரளும் ஒரு விடயம். ஆனால் tamil மக்கள் பொதுச்சபை tamil தேசிய கட்டமைப்பை பொறுத்தவரையிலும் அப்படி கிடையாது. பல கோடிகள் புரளும் ஒரு விடயம் அல்ல. நாங்கள் tamil மக்கள் பொதுச்சபை தொடங்கியக்கிலேயே உண்டியல் வச்சு கொண்டு தான் தொடங்கினாங்கள். அப்படி பார்க்க எங்களுக்கு உள்ளூரில் முதலாளிகளிடம் திரட்டக்கூடியது, உள்ளூரில் வந்து முதலீடு செய்யும் புலம்பெயர்ந்த tamil முதலாளிகளிடம் திரட்டக்கூடியதை நாங்கள் திரட்டினோம். பிறகு புலம்பெயர்ந்த தரப்பிலிருந்தும் தன்னார்வமாக எங்களுக்கு கிடைக்கின்றன. ஆனால் எல்லா விடயத்திலையும் நாங்கள் வந்து இலங்கை தீவின் தேர்தல் சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு தேர்தலைத்தான் எதிர்கொள்கிறோம். அந்த தேர்தலைத்தான் நாங்கள் ப்ரோஆக்டிவாக கையாள்கிறோம். அவர்கள் திறந்து விட்டிருக்கும் ஒரு மைதானத்தில் எங்கட கேமை நாங்கள் விளையாடுறோம். என்றேக்க நாங்கள் தேர்தல் சட்டத்துக்காக நிற்கிறோம். அந்த தேர்தல் சட்டத்துக்கு விரோதமான நிதி இடையூடாட்டங்களில் tamil தேசிய பொது கட்டமைப்பு ஈடுபடவில்லை. தவிர இலங்கை தீவின் நடைமுறையில் உள்ள நிதி கொடுக்கல் வாங்கல் தொடர்பான சட்டங்கள் எதற்கும் வெளியில் போய் tamil தேசிய பொது கட்டமைப்பு நிதி சேகரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடவும் இல்லை. தவிர புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில் அவ்வாறான நிதி சேகரிப்பு நடவடிக்கைகள் எதனையும் tamil தேசிய பொது கட்டமைப்பு உத்தியோகபூர்வமாக ஊக்குவிக்கவில்லை. யாரையும் உத்தியோகபூர்வமாக அவ்வாறு நிதி சேர்க்குமாறு அனுமதிக்கவும் இல்லை. ஆனால் ஒரு மக்கள் கூட்டம் தன்னை தேசமாக திரட்டிக் கொள்வது என்பது தனியொரு பொதுக்கட்டமைப்பு செய்கிற வேலைகள். ஒரு பொதுக்கட்டமைப்பு மட்டும் அது உரிமை கோர இயலாது, அது தன்னியல்பாக வரும். அப்ப மக்கள் தன்னியல்பாக தன்னெழுச்சியாக பிரச்சாரங்களை செய்கிறார்கள். தன்னெழுச்சியாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கிருந்து இங்கே தங்களோட ஊர் சங்கங்களுக்கு உதவிகளை செய்கின்றார்கள். இந்த தன்னெழுச்சியாக வருவது என்பது சில நேரம் மையக்கட்டுப்பாட்டுக்கு வெளியில போகும். மையக்கட்டுப்பாட்டுக்கு வெளியில போய் தன்னெழுச்சியாக நடக்கக்கூடிய இந்த நிதி ஊடாட்டங்களுக்கு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பொறுப்பேற்காது. அதே மாதிரி தன்னெழுச்சியாக கூட சில இடங்களில் நிதி சேகரிப்பு நடவடிக்கைகள் உத்தியோகபூர்வமாக அறிவிச்சுப்பட்டு செய்யணும். அதுக்கெல்லாம் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உத்தியோகபூர்வமான ஆணையத்தையும் வழங்கவும் இல்லை. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு இன்றைக்கு வரையிலும் யாரையும் உத்தியோகபூர்வமாக நிதி சேகரிக்குமாறு புலம்பெயர்ந்த தமிழ் பரப்பில் நியமிக்கவும் இல்லை. அப்ப இந்த பின்னணிக்குள்ள நிதி உள்ளூரிலிருந்தும் திரட்டப்படுகிறது, புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியிலிருந்தும் நிதி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிதி ஏனைய கட்சி தலைவர்கள், உதாரணமாக உள்ளதிலேயே இடதுசாரி மரபில் வந்த JVP சுவரொட்டிகளை பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியான ரிச்சாக இருக்கும். ஆனால் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுவரொட்டிகளை பார்த்தா அந்த ஏழ்மை அப்படியே தெரியும். அது மட்டுமில்லை, ஒரு காலம் ஆயுத போராட்டம் நடந்த காலத்தில் ஆஸ்பத்திரிக்கு பின்னுக்கு ஒரு சுவர் இருந்தால் அதுக்கு பேர் செஞ்சுவர். அதில் கூட EPRLF தான் கூட சுவரொட்டிகளை ஒட்டும். அதில் சுவரொட்டி ஒட்டேக்கே சுடுபட்டு சேர்த்தாக்கள் இருக்குது, காயப்பட்டாக்கள் இருக்குது, பிடிபட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சித்திரவதை அனுபவித்தவர்கள் உண்டு. மற்ற ஏனைய எல்லா இயக்கங்களுமே இப்படி சுவரொட்டி ஒட்ட போய் சுவரொட்டி ஒட்ட போகிற ஒரு செயலுக்காகவே செத்தவர்கள், காயப்பட்டவர்கள், பிடிபட்டவர்கள் என்று ஒரு வரலாறு எங்கள்கிட்ட இருக்கு. அது ஒரு காலம், உயிரை கொடுத்து சுவரொட்டி ஒட்டிய காலம். இன்றைக்கு அரசியல் மாறிட்டு, இன்றைக்கு சுவரொட்டிக்கும் காசு, பசைக்கும் காசு, ஒற்றவருக்கும் காசு என்று வந்துட்டு எல்லாமே தொழில்சார் நிகழ்வாக மாறிட்டு, இதுவே கூட தமிழ் தேசிய அரசியலின் ஒரு வீழ்ச்சியை சிதைவைத்தான் காட்டுது. இதெல்லா சிதைவுகளிலும் இருந்து தமிழ் தேசிய அரசியலை மீட்பதற்குத்தான் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். நிறுத்தப்படையக்க அந்த ஐக்கியத்தை கண்டு அஞ்சுகிற சக்திகள், இந்த தலைவர் இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு வரையில, இந்த தலைவர்கள் அன்றைக்கு அந்த கூட்டத்துக்கு வரையில, இவர்கள் போய் அன்றைக்கு ஜனாதிபதியை சந்திக்கிறார்கள், சஜித்தை சந்திக்கிறார்கள், எனவே இவர்களுக்குள் ஐக்கியம் இல்லை என்கிறார்கள். இல்லை என்றால் இப்ப காசு வருது, காட்டுல மழை பொழியுது என்று சொல்லுகிறார்கள். இப்படி எதையாவது சொல்லி இந்த ஐக்கியத்தை உடைக்கலுமா, இந்த ஐக்கியத்தை குலைக்கலுமான்னு யோசிக்கிறார்கள். பிரச்சனை தான், தமிழ் மக்களை சிதைக்க நினைக்கும் சக்திகள் பலமாக இருப்பதைத்தான் இது காட்டுது. நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் பணி எவ்வளவு முக்கியமானது என்பதை எங்களுக்கு இது உணர்த்துது. தமிழ் மக்கள் அந்த அளவுக்கு இப்படிப்பட்ட வதந்திகளினாலும் இப்படிப்பட்ட செய்திகளினாலும் தமிழ் மக்கள் குழப்பப்படலாம் அல்லது தமிழ் தேசிய கட்டமைப்பு குழப்பப்படலாம் என்று எதிர்பார்க்கிறார்கள். பிரச்சனை நிதி உதவி எங்களுக்கு இருக்கின்றதா? நிதி உதவி எங்களுக்கு இருக்குது, அது மற்ற வேட்பாளர்களோடு ஒப்பிடைக்க அற்பமானது. ஆனால் நிதி இல்லாமல் நகரையில நான் சொன்னேன் எல்லாமே பேமெண்ட்டுக்கு வந்துட்டு சூரட்டி ஒட்டுவதிலிருந்து அது ஒரு பிரச்சனை. ஆனால் அது ஒரு பிழையான அரசியல் போக்கு, அது ஒரு தொழில்சார் அரசியல் போக்கு, ஒரு தேசியவாத அரசியல். ஒரு மக்கள் தங்களை தேசமாக திரட்டுவது என்பது இப்படி காசு கொடுத்து செய்யலாது. அதிலிருந்தும் அந்த அரசியலை விடுவிக்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கும் காசு தேவைதான். அப்ப இதுல எப்படி வரக்கூடிய விமர்சனங்கள் இது போன்ற விஷயங்களை எதிர்மறையாக சித்தரிப்பது என்பது தேசிய திரட்சிக்கு எதிரானது. எனவே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். இப்ப பொது வேட்பாளரை விடுவோம், கட்சிகளுக்கு இடையிலான மோதலை விடுவோம். இது தேசிய திரட்சிக்குரியது. நீங்கள் தேசிய திரட்சியின் பக்கம் நிற்க போகிறீர்களா இல்லையா? இந்த மக்கள் ஒன்றாக நிற்க வேண்டுமா இல்லையான்றதை முடிவெடுங்கள்.
சரி, இந்த பொது வேட்பாளர்களுடைய விடயம் தொடர்பில், அந்த வேட்பாளர்கள் தொடர்பில் பேசப்படுகிற போது பிரதானமாக இருக்கக்கூடிய வேட்பாளர் நிலைப்பாடு வெற்றி பெற்றால் ஜனாதிபதி, இல்லாவிட்டால் அவருக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குமா இல்லையா, அல்லது மீண்டும் ஆதள பாதாளத்தில் போகுமா இல்லையா என்பது தொடர்பிலே அவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள். tamil பொது வேட்பாளருடைய வெற்றி என்று உங்களுடைய கட்டமைப்பு இதை நம்புகிறது.
மக்களை திரட்டுவது, மக்களை ஒரு தேசமாக திரட்டுவது.
அப்படி என்றால் வடகிழக்கிலே எந்த அளவு கணிசமான வாக்குகளை பெற முடியும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது?
நாங்கள் அந்த வாக்கை எண்ணிக்கை கணக்கில் சொல்ல விரும்பல. அதாவது tamil நவீன tamil தேர்தல் வரலாற்றில் ஆகக்கூடிய வாக்குகளை பெற்ற ஒருவராக பொது வேட்பாளர் மேலெழ வேண்டும் என்று கருதித்தான் நாங்கள் உழைக்கின்றோம்.
ஆனால் சில பேர் குறிப்பிடுகிறார்கள், இங்கே வந்து வாக்குகளை சேகரிக்கக்கூடிய பெரும்பான்மை கட்சிகள் அல்லது பேரினவாத கட்சிகள், அந்த கட்சிகளுடைய வாக்காளர்களை விட இவர் அதிகம் பெற்றால் அது கூட வெற்றி என்று சொல்லப்படுகிறது. ஏற்றுக்கொள்வீர்களா?
விளங்கிய
குறிப்பாக அங்கிருந்து இங்கே வந்து வாக்கு கேட்கிறார்கள், இங்கு மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்க போகிறார்கள். அவர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய வாக்குகளை விட இந்த மாவட்டங்களிலே tamil பொது வேட்பாளர் அதிகமான வாக்குகளை பெற்றால் அது அவருடைய வெற்றி அப்படி என்ற ஒரு கணிப்பும் இருக்கிறது. ஏற்றுக்கொள்வீர்கள்?
என்ற கருத்து ஆகக்கூடிய வாக்குகளை அவர் பெற வேண்டும். அது மொத்த tamil வாக்கு வந்து கிட்டத்தட்ட 13,20,000 சொச்சம் வருகிறது. அந்த 13,20,000 சொச்சம் வாக்குகளில் அவர் எவ்வளவுக்கு ஆகக்கூடிய வாக்குகளை திரட்டுகிறாரோ அந்த அளவுக்கு tamil மக்கள் தேசமாக திரள்கிறார்கள் என்று பொருள். அப்ப tamil மக்கள் ஒன்றாக நிற்பதற்கு, ஒன்றாக திரள்வதற்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை அவருக்கு கிடைக்கும் வாக்குகள் தீர்மானிக்கும்.
குறிப்பாக ஒவ்வொன்றுக்கு பின்னால் ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இதற்கு பின்னால் வெற்றி பெற்றவர் ஜனாதிபதி ஆவார். நீங்களும் ஒரு இலக்கு நோக்கி பயணிக்கிறீர்கள். ஒற்றுமைப்பட வேண்டும் என்ற விடயம் குறிப்பிடப்படுகிறது. அது பிரதான பேசுபொருள். மக்களுடைய கணிசமான எழுச்சி கூட அந்த விடயத்திற்காகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த பொது வேட்பாளர் என்கிற நிலைப்பாடு ஜனாதிபதி தேர்தல் முடிந்து விட்டதற்கு பிறகு அடுத்த நகர்வுகள் நோக்கி செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இதனோடு நின்றுவிட முடியாது. நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டீர்கள், நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு, அவர்கள் விடயங்களை சொன்னார்கள், இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற விடயத்தை உள்ளடக்குங்கள் என்ற ஆழ்ந்த சிந்தனை அவர்கள் மத்தியில் இருக்கு, தாகம் இருக்கிறது.
அவ்வளவு தாகமா இருக்கு ஜனம்.
அந்த தாகம் ஜனாதிபதி தேர்தலோடு நின்றுவிடுமா, அங்காலே நகருமா?
இல்லை, அந்த வெற்றியை எப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்துவது என்பது ஒரு பொது வேட்பாளருக்கு ஆகக்கூடிய வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற வைப்பதை விட கடினமானது என்று எங்களுக்கு தெரியும். அந்த வெற்றியை நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நிறுவனமயப்படுத்தணும். இந்த ஐக்கியத்தை அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்த்து செல்ல வேண்டும். வெளியில் நிற்கிற கட்சிகளையும் உள்ளுக்கு கொண்டு வரணும். இது தமிழில் ஆகப்பெரிய ஐக்கியமாக திரட்சி வர வேண்டும். தேச திரட்சி என்பது தனி 7 கட்சிகளோடையும் ஒரு மக்கள் அமைப்போடையும் அல்ல. அதுக்கு முப்பால் வெளியில நிற்கிற அனைவரையும் இணைக்கணும். ஒரு தேசம் என்று வரைக்க நல்லது கெட்டது எல்லாமே வரும். எல்லாத்தையும் இணைச்சு தான் தேச திரட்சி.
நீங்கள் குறிப்பிட்டது போல தேர்தல் என்றது இப்போது வியாபாரமயமாகிவிட்டது. அதிகமாக வணிகம் அல்லது பொருள் செலவு ஈடுபடுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. மறுபக்கமாக பார்த்தால் அந்த விடயங்களை மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்கவும் தேவை நிறையவே இருக்கிறது. தனியே அங்கொன்றும் இங்கொன்றுமாக கூட்டங்களை தாண்டி பெரிய அளவிலே இதுவரை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு பொது வேட்பாளர் தொடர்பிலே இன்னுமே கூட்டங்களை காணவில்லை. மக்களை எப்படி தெளிவுபடுத்தப் போகிறீர்கள்?
உண்டை கவனிக்கணும், பெரிய கூட்டங்கள் வந்து யாந்திரிகமானவை. நீங்கள் பஸ்ஸில் அந்த மக்களை ஏற்றி கொண்டு வர்றதுக்கு ஒரு பட்ஜெட் இருக்குது. பட்ஜெட்டின் தொகை அதிகரிக்க அதிகரிக்க அந்த கூட்டத்துக்கு வர மக்களின் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையும் அதிகரிக்கும். தென்னிலங்கையில் அப்படி தான் நடக்குது. தானாக வார கூட்டம் என்று கிடையாது, பெருமளவு திரட்டுகிறார். அந்த அடிப்படையில் தான் பாக்கெட் மீட்டிங்ஸ், வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வது, சிறிய சிறிய சந்திப்புகளில் மக்களோடு கதைப்பது பயன்பொருத்தமானது மட்டுமல்ல, அது அங்கால எடுத்து செல்லப்படும், அது அப்படியே பரவும், அந்த உணர்வு அப்படியே பரவும். அதைத்தான் பொது வேட்பாளர் செய்கிறார். நாங்கள் ஒரு மக்கள் அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்ச்சி திட்டம் இது என்ற அடிப்படையில் மக்கள் அமைப்பாக இருந்து கொண்டு கட்சிகள் மாதிரி செயற்படலை, கட்சிகள் கட்சிகளாக செயற்படலாம். மக்கள் அமைப்பை பொறுத்தவரையும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஒரு வியாபார நடவடிக்கையாக, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எல்லாம் பார்க்க இயலாது. பாருங்க, இதில் மக்கள் அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு இதில் ஒரு ஆதாயமும் கிடையாது. தேர்தல் மைய கட்சிகளுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு இதில் ஆதாயம் இருக்கும். ஆனால் மக்கள் அமைப்பை சேர்ந்தவர்கள் யாருக்கும் இதில் எந்த ஆதாயமும் கிடையாது. அவர்கள் ஒரே ஒரு தூய்மையான இலக்கை வைத்து சன்னியாசிகள் போல இந்த மக்களை திரட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் பாடுபடுகிறார்கள். எனவே அந்த தூய்மையான எண்ணம், அந்த தூய்மையான விருப்பம் tamil மக்களை பற்றி கொள்ளும் பொழுது tamil மக்கள் ஒரு தேசமாக திரள்வார்கள் என்று நாங்கள் திட்டவட்டமாக நம்புகிறோம்.
மக்கள் தேர்தல் அல்லது பொது தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்களை மக்கள் ஏதோ ஒரு வழியிலே வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் என்பது வேறுபட்ட ஒரு விடயம். பொது எதிரி யார், நமக்கு அண்மித்திருக்கக்கூடியவர் யார், யார் பொது எதிரிலே வைக்கப்பட வேண்டும் என்றது, அல்லது நமக்கு மோசமான விஷயத்தை இன்னும் மோசமாக செய்யக்கூடிய யார் என்று ஒப்பீட்டு அளவிலே தான் இதுவரை வாக்களித்து மக்கள் அந்த எழுச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். அதை கூட அந்த வேட்பாளர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்கலாம். அந்த விடயம் இருக்கிற போது அப்படி வாக்களித்து பழக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் எப்படி இந்த பொது வேட்பாளர் பக்கம் வரப்போகிறார்கள்?
கடந்த 15 ஆண்டுகளாக 2009க்கு பின்னுக்கு மக்கள் யார் வெல்லக்கூடாது என்றுதான் வாக்களித்தார்கள். ஆனால் இப்போ அந்த நிலைமை கூட மாறுது. அப்படின்னு சொன்னால் சரத் பொன்சேகாவின் அந்த மனித குண்டு தாக்குதலில் சேதமடைந்த கார் அதன் கவர்ச்சியை இழந்து விட்டது அரகலியவுக்கு பின்னுக்கு என்ற ஒரு கருத்து இருக்கு. அப்போ அரகலியவுக்களால் வந்தவர்கள் tamil மக்களின் கோரிக்கைகளில் நியாயமான கோரிக்கைகளை ஒரு பகுதி ஏற்றுக்கொண்டு தேர்தல் கேட்கும் ஒரு நிலைமையையும் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அதன் பொருள் இனவாதம் படுத்துட்டது அல்ல. ஆனால் காட்சி மாற்றம் இருக்கு. ஒரு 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 அந்த தன்னெழுச்சி போராட்டங்களுக்கு பின், தென்னிலங்கையில் நடந்த தன்னெழுச்சி போராட்டங்களின் பின் தென்னிலங்கையில் மக்கள் மத்தியில் ஒரு அரசியல் அறிவு விழிப்பு ஏற்பட்டிருக்கு என்பது உண்மை. ஆனால் அதன் பொருள் இனவாத கட்டமைப்பு, சிங்கள பௌத்த சிந்தனைகள் மங்கிவிட்டன என்பதும் அல்ல, அவையும் இருக்கு. அப்ப இந்த பின்னணிக்குள்ள வந்து நாங்கள் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், காட்சி மாற்றம் இருக்குத்தான், தென்னிலங்கையில் சில காட்சி மாற்றங்கள் இருக்குத்தான். ஆனாலும் கடந்த 15 ஆண்டுகளில் யாரு வெல்லக்கூடாது என்று tamil மக்கள் வாக்களித்த அந்த போக்கில் அந்த காட்சி மாற்றத்தின் விளைவுகளாலும் மாற்றம் ஏற்படலாம். மாற்றம் ஏற்பட இந்த முறை tamil வாக்குகள் வந்து இப்போ பொருளாதாரத்தை ஓரளவுக்கு நிமித்திட்டார் என்று ரணிலை பார்க்கும் படித்த ஆங்கிலம் பேசும் நடுத்தர வர்க்கம் கொஞ்சம் tamil மக்கள் மத்தியில் உண்டு. அவர்கள் ரணிலை ஆர்வத்தோடு பார்ப்பார்கள். மாற்றம் என்பதை ஒரு சிஸ்டம் சேஞ்சாக பார்க்கிற ஒரு படித்த பகுதி இருக்கு, அது அனுரவை ஆர்வமாக பார்க்கலாம். தமிழரசு கட்சி சொல்வதை கேட்டு ஒரு பகுதி சஜித்தின் பக்கம் போக முடியும். இப்படி பார்த்தா tamil வாக்குகள் 3, அடுத்த tamil பொது வேட்பாளர் 4 திசைகளில் சிதறக்கூடிய ஆபத்து இருக்கு. இப்படி tamil வாக்குகள் சிதறுவதை தடுப்பதற்காகத்தான் tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டார். இதுல ஒரு இனம் சார்ந்த ஒரு சிந்தனை இருக்கின்றதை நான் ஏற்றுக்கொள்றேன். அதாவது tamil வாக்கு தமிழருக்கே என்று சிந்திக்கிறவர்கள் tamil பொது வேட்பாளர் தங்களை திரட்டத்தான் வந்திருக்கார் என்று தெரியாமலே tamil வாக்கு தமிழருக்கு என்று சொல்லிக்கொண்டு அது ஒரு இன உணர்வின் அடிப்படையில் திரள்வது தானே. அப்படி பார்க்க இன உணர்வின் அடிப்படையிலான திரட்சி என்று பார்க்க அது இந்த வாக்கு சிதறலை ஓரளவுக்கு தடுக்கும் என்று பார்க்கிறோம். ஒரு ஜனநாயக பரப்பில் ஒரு தேர்தலில் வாக்குகள் எப்படியும் 4 பேருக்கு விழத்தான் செய்யும். ஆனால் tamil பொது வேட்பாளர் ஒப்பீட்டளவில் ஆக கூடுதலான வாக்குகளை பெற்று இந்த மக்களை திரட்டணும். என்னடா போன நாடாளுமன்ற தேர்தலில் கிழக்கு மையவாதத்தை முன்வைக்கும் கட்சிகளுக்கு வாக்குகள் விழுந்திருக்கு, 1 லட்சத்துக்கு மேலே வரும். அப்ப நாங்கள் தாயகம் பற்றி கதைக்கிறோம். வடக்கு கிழக்கு ஏற்கனவே சட்ட ரீதியாக பிரிக்கப்பட்டிருக்கு, குடியேற்றங்களால் பிரிக்கப்பட்டு கொண்டு இருக்கு. போன ஜனாதிபதி தேர்தலின் போது தாமரமொட்டு நிறம் தீட்டப்பட்ட இடங்களை பார்த்தீங்கன்னா வெளியோயாக்கால ஒரு இடம் அப்படி திட்டவட்டமாக வந்துட்டு மணலாத்துக்கு ரெண்டேக்கில் தாயகம் வாக்காளர்களாலேயும் பிரிக்கப்படுது. ஒரு பக்கம் கிழக்கு மையவாதம் வடக்குக்கு எதிரானது, ஆனால் தென்னிலங்கை நோக்கி நிற்குது. அந்நேரம் பிறகு தென்னிலங்கை கட்சிகள் குடியேற்றவாதிகளை கொண்டு போட்டு அதை வாக்காளர்களாக மாத்துறார்கள். தவிர நிர்வாக அடிப்படையிலும் நிர்வாக அலகுகளை இணைப்பதன் மூலமும் வடக்கு கிழக்கு பிரிக்கப்படுது. இந்த பின்னணிக்குள் தாயக ஒருமைப்பாட்டை பிரதான நோக்கமாக கொண்டு கிழக்கிலிருந்து ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்ப முதலாவது நாங்கள் ஒருமைப்பாட்டை தாயக ஒருமைப்பாட்டிலேருந்து தொடங்குகிறோம். பிறகு கிழக்கிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த வேட்பாளர் முழு தமிழர்களையும் ஒரு இன உணர்வின் அடிப்படையில் ஒரு இனமாக திரட்டுவார், ஒரு தேசமாக திரட்டுவார் என்று பார்க்க இதுல முழுக்க முழுக்க tamil மக்களை ஒரு தேசமாக திரட்டுதல் என்ற அடிப்படையில் நாங்கள் பார்க்கிறோம். அப்படி திரட்டேக்குள்ள இந்த வாக்குச்சிதறல் ஒப்பீட்டளவில் குறையும். ஒரு தேர்தல் ஜனநாயக பரப்பில் வாக்குகள் முழுக்க ஒரு ஆளுக்கு விழும் என்று நாங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. ஆனால் சிதறும் விகிதத்தை நாங்கள் குறைக்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் அந்த விகிதம் இன்னும் குறையும் என்று தெரியுது.
சரி, குறிப்பாக பிரதான வேட்பாளர்கள் 3 பேர் சொல்லப்படுகிறார்கள். 4 பேர் இருக்கலாம் என்று சொன்னாலும் கூட அவர்களுக்கு இடையிலான போட்டிகள் ஒவ்வொரு நாளிலும் சமூக வலைதளங்கள் நிகழக்கூடிய கருத்து கணிப்புகள் வேறுபட்ட முடிவுகளை தருகிறது. இந்த போக்கு என்பது அல்லது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு யாரிடம் நல்ல இந்த நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பை மக்கள் கொடுக்க போகிறார்கள்?
அதை பெருமளவு தென்னிலங்கை மக்கள்லாம் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில வாக்குகள் 3க்கும் மேற்பட்ட தரப்புகளால் பிரிக்கப்படும் நிலைமை தெரியுது. நாமளும் நிற்கிறார். அப்படி என்றேக்க யாருக்குமே ஒரு ஒரு திருப்தியான பெரும்பான்மை கிடைக்காமல் போகலாம். என்னை வரக்கூடிய ஜனாதிபதி, அடுத்த ஜனாதிபதியானவர் புது வேட்பாளர் பெருமளவு வாக்குகளை tamil மக்கள் மத்தியில் திரட்டுவாராக இருந்தார். அவர் tamil மக்களின் ஆணையில்லாத ஜனாதிபதியாக வருவார். அதுவே அவருடைய அங்கீகாரத்தை குறைக்கும். அவர் தென்னிலங்கையில் இருக்கும் ஏனைய போட்டியாளர்களிடமும் வாக்குகள் சிதறடிக்கப்படும் ஒரு நிலைமை வரையக்க, அங்கே அவருக்கு தென்னிலங்கையில் கிடைக்கக்கூடிய மக்களாணையும் பலவீனமானதாக இருக்க, அவர் ஒப்பீட்டளவில் பலவீனமான ஒரு மக்களாணையை கொண்ட தலைவராகத்தான் வரும் வாய்ப்பு அதிகம் தெரிகிறது. இது தென்னிலங்கையில் குறிப்பாக பொருளாதார நெருக்கடியிலிருந்து முற்றாக மீண்டு வராத ஒரு சூழலில் வேறு வேறு தாக்கங்களை ஏற்படுத்தலாம்.
அப்படி என்றால் பலவீனப்பற்றக்கூடிய ஒரு ஜனாதிபதியிடம்தான் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பேச போகிறோமா?
இல்லை, இப்போ இருக்கிற நிலைமையின்படி தென்னிலங்கையில் வாக்குகள் 3க்கு மேல் பிரிஞ்சால் ஒரு பலவீனமான ஜனாதிபதி தான் பெறுவர்.
அப்படி வரக்கூடிய அந்த சூழலிலிருந்து தமிழர்கள் பல்வேறு விஷயங்களை பற்றி
உங்களுக்கு பலமான ஜனாதிபதி இருந்தும் கடந்த ஒரு நாட்டு முழுதும் ஒரு நூற்றாண்டு முழுதும் பேசியும் ஒன்றும் கிடைக்கல. 3ல் 2 பெரும்பான்மையோட வந்தவரும் ஒன்றும் செய்யல, அதுக்கு மேலே பெரும்பான்மையோட வந்தவரும் ஒன்றும் செய்யல. 79 லட்சம் 69 லட்சம் வாக்குகளோட வந்தவரை சில ஆயிரம் பேர் தெருவில் இறங்கி துரத்தி விட்டார்கள். எனவே இதில் ஆகப்பெரிய மக்களாணையோட வந்த யாருமே tamil மக்களுக்கு பிரச்சனையை தீர்க்கல. எனவே இந்த இடத்தில் tamil மக்கள் கடந்த ஒரு நூற்றாண்டு கால அனுபவம், கடந்த கிட்டத்தட்ட 7 தசாப்த கால தேர்தல் அனுபவம், குறிப்பாக கடந்த 15 ஆண்டு கால அனுபவம், இந்த அனுபவங்களின் அடிப்படையில் தான் tamil மக்கள் சிந்திக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் ஒரு தேர்தலை வித்தியாசமாக கையாள்வது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். முதலில் மக்களை திரட்டுவோம். கடந்த 15 ஆண்டு கால தமிழரசியல் என்பது tamil மக்களை சிதறடிச்சிட்டு, அதான் உண்மை. tamil மக்கள் கட்சிகளாய் கொள்கைகளாய் இன்ன பிறவாய் பிரிஞ்சு போனார்கள். எனவே tamil மக்களை உண்டாக்குவோம். tamil மக்களை உண்டாக்கி ஒரு திரண்ட சக்தியாக்கினால் tamil அரசியலுக்கு புதுரத்தை பாய்ச்சலாம். tamil ஐக்கியத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சிக்கலாம். முதல் நாங்கள் ஒரு ஒன்றிணைந்த சக்தியாக எங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கத்தான் அதை தென்னிலங்கையும் உற்று கேட்கும், உலக சமூகமும் உற்று கேட்கும். ஒரு பலவீனமான ஜனாதிபதி வரைக்க tamil மக்களை நோக்கி வர வேண்டிய தேவை எல்லா வெளிச்சக்திகளுக்கும் ஏற்படும்.
குறிப்பாக பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இந்த தேர்தல் பொது வேட்பாளர் இருக்கக்கூடிய விமர்சனங்கள், அது சார்ந்து பேசப்படக்கூடிய அந்த ஆரம்பத்திலிருந்து இந்த பணிகளோடு ஈடுபட்டிருக்கக்கூடிய என்ற அடிப்படையிலே தெளிவுபடுத்தல் என்பது நிறையவே தேவையாக இருக்கிறது. இந்த விமர்சனங்கள் தாறுமாறாக ஒவ்வொரு நாளிலும் சொல்லப்படுகிறது. ஆரோக்கியமாக இருக்கிறதா இல்லையா என்பதை மக்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். மக்கள் பக்கம்தான் தீர்ப்பெழுதக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தபால் மூலம் வாக்களித்திருக்கிறவர்கள் ஏற்கனவே எழுதிவிட்டார்கள். ஆனால் எண்ணிக்கையில் பெருமளவாக இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் தான் வாக்களிக்கப் போகிறார்கள். ஆகவே அவர் சார்ந்திருக்கக்கூடிய தெளிவுபடுத்தலுக்கும் பதிலுக்குமான நேரமாக இதை பயன்படுத்தியிருக்கிறோம். நேரம் ஒதுக்கி வேலைப்பழுக்கள், இந்த பணிகள் இவற்றுக்குள்ளும் நிகழ்ச்சியில கலந்து கொண்டமைக்கு IBC tamil குழுமம் தன்னுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறேன்.
நான் IBC நேயர்களுக்கு என்னுடைய வணக்கமும் மகிழ்ச்சியும் நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க நினைக்கிறேன்.
ஒரு ஜனநாயக வழிமுறையூடாக tamil மக்கள் தென்னிலங்கைக்கும் உலக சமூகத்துக்கும் ஒன்றை உணர்த்த விரும்புகிறார்கள். அதை ஜனநாயக வழிமுறையூடாகத்தான் tamil மக்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இதில் ஒரு செய்தி இருக்கு. tamil மக்களுக்கு ஜனநாயகம் இல்லை என்றால் முழு இலங்கைக்கும் ஜனநாயகம் இல்லை. tamil மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் இந்த பிராந்தியத்துக்கே பாதுகாப்பு இல்லை.
மிக குறிப்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள், இருக்கக்கூடிய விமர்சனங்கள், கேட்கப்பட வேண்டியவற்றுக்கான பதில்கள், நிறைய கருத்துக்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் அது தொடர்பிலான தெளிவுபடுத்தல்கள் தேவையாக இருக்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய கேள்விகளையும் சேர்த்து நிகழ்ச்சி இன்றைய நாளிலே பேசியிருக்கிறது. பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு tamil மக்கள் மத்தியிலே இப்போது பெருவரவேற்பை பெற்று நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயம். இன்றைய கருத்துகள், இதன் மூலமாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், மக்கள் தான் தீர்ப்பெழுதக்கூடியவர்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல அந்த விடயத்தையும் நாங்கள் குறிப்பிட்டுக் கொண்டு வருகிற வாரம் இந்த அதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.